ஸ்ரீமான் வெங்கடநாதாரிய கவிதார்க்கிக கேசரி வேதாந்தாச்சாரியவர்யோ மே சந்நிதத்தாம் சதா ஹ்ருதி. ஸ்ரீவத்ஸசிஹ்னமிஸ்ரேப்யோ நம உக்திமதீமஹே யதுக்தயஸ்த்ரயீ கண்டே யாந்தி மங்களசூத்ரதாம். ஸ்ரீ கூரத்தாழ்வாருடைய மகிமைகளை பார்க்கலாம். Sri Koorathazhwar ராமானுஜருக்கு சிஷ்யர். ஒரு சமயம் கிருமிகண்ட சோழன் என்ற ராஜாவால கூரத்தாழ்வாருக்கு இரு கண்களும் போகும்படி ஆயிடுத்து. அதை பார்த்த உடனே ராமானுஜருக்கு ரொம்ப கஷ்டமா ஆயிடுத்து. உமக்கு கண்கள் தருமாறு காஞ்சி வரதனை பிரார்த்தித்து ஒரு கிரந்தம் அருளும் அப்படின்னு நியமிச்சார். ஆனா ஆழ்வான் என்ன சொல்லிட்டார், தமக்கு கண்களே வேண்டவே வேண்டாம் அப்படின்னுட்டு மறுத்துட்டார். இப்படி பல நாட்கள் ஆறுது. திருப்பி திருப்பி ராமானுஜனும் சொல்றார், இவரும் வேண்டான்னுட்டு விட்டுடுறார். அதுக்கப்புறம் ஒரு நாள் ரொம்பவும் நிர்பந்திச்சு ராமானுஜர் சொன்னதுக்கு அப்புறம் ஸ்ரீ வரதராஜஸ்தவம் அப்படிங்கிற அர்த்த சொறிவு உள்ள அப்படி ஒரு ஸ்துதிய அருளி செஞ்சார். அதுல நீலமேக நிபம் அஞ்சன புஞ்ச சியாம குந்தளம் அனந்த சயம் துவாம் அப்ஜபாணி பதம் அம்புஜ நேத்திரம் நேத்திர சாத்குரு கரீஷ சதாமே அப்படின்னு ஸ்ரீ வரதராஜஸ்தவத்துல 23வது ஸ்லோகத்தை சேவிச்சு காமிச்சார். உடனே ராமானுஜர் உனக்கு திவ்ய கண்கள் தருமாறு வரதராஜனை பிரார்த்திச்சுக்கோ அப்படின்னு சொல்லி சொல்றார். அன்னைக்கு ராத்திரி வரதராஜன் கனவுல வந்து, ஸ்ரீ காஞ்சி வரதராஜன் கனவுல வந்து இந்த ஸ்லோகத்தை அங்கீகரிச்சதா சொல்லியிருக்கார். மறுநாள் அந்த ஸ்லோகத்தை ஃபுல்லுத்தையுமே வாசிக்க சொல்லி எம்பெருமான் ராமானுஜர் கேட்டிருக்கார். அதை கேட்ட உடனே நிச்சயம் கண்கள் அருளுவான் அப்படின்னுட்டு உடனே காஞ்சிபுரத்துக்கு கூட்டிட்டு போய் இந்த வரதராஜஸ்தவத்தை வரதராஜன் முன்னிலையில சேவிக்கும்படி கூட்டிட்டு போய் நிறுத்தி வச்சார் ராமானுஜர். அப்போ ராமானுஜர் என்னன்னா தான் போய் பிரதட்சணம் பண்ணுவோம் அப்படின்னு பண்ணின்னு இருக்கார். அப்போ ஆழ்வான் இந்த ஸ்லோகங்களை சேவிச்சுட்டு இருக்கார். அந்த சமயத்துல உடனே வரதராஜன் உடனே அர்ச்சகர் மூலமா ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு வேண்டுவது என்ன ஏன்னா ரொம்ப சந்தோஷமா கேட்கிறாராம். அப்போ ஆழ்வான் ராமானுஜர் சொன்னபடி தமக்கு கண்கள் வேணும் அப்படின்னு கேட்கல, நான் பெற்ற பேரு நாலூரானும் பெற வேண்டும் அப்படின்னு வேண்டிக்கிறார். என்ன, வைணவ குலத்துல பிறந்துட்டோ மன்னிக்க முடியாத குற்றத்தை பண்ணினால் அந்த குற்றத்துக்கு நிச்சயமா நரகம்தான் சம்பவிக்கும் அப்படின்னுட்டு Koorathazhwar நினைக்கிறார். அப்படி நரகத்துல கொண்டு போய் இந்த ஸ்ரீ வைஷ்ணவனை விடக்கூடாது நம்ம அப்படின்னுட்டு அவனும் உய்ய வழி கிடையாது, அதனால தான் பெற்ற பேரு நாலூரானும் பெற வேண்டும் அப்படின்னுட்டு வரதனா கேட்டிருக்கார். பெருமாளும் என்ன பண்ணினார், உடனே வரதனும் அப்படியே பெற கடவன் அப்படின்னு திருவாய் மலர்ந்தருளி உமக்கும் நாலூரானுக்கும் மட்டுமின்றி உம் சம்பந்தம் பெற்ற அனைவருக்கும் மோட்சம் அளிப்போம். அத்தோடு திருவரங்கனின் நியமனப்படி உமக்கு எம்மையும் எம்பெருமானாரையும் காணும் திவ்ய கண்களை தந்தோம் அப்படின்னு வரதன் சொல்லிட்டான். சொன்ன உடனே இதைத்தான் ஸ்ரீ ராமானுஜ வைபவத்துல 1138வது ஸ்லோகத்துல நான் பெற்ற பெருஞ்செல்வம் நாலூரான் பெரும் வரம் வேண்டும், இந்த ஊன் பெற்ற கிடைத்த பலம் அடியேனு குருதி நின்னை தான் பெற்றேன் இனி பேரு வேறுண்டோ தனி முதலே, தேன் பெற்ற திருத்துழாய் மாலை வேண்டி விரும்பி அணிபவனே திருமாலே அப்படின்னு வடிவழகிய நம்பிதாசர் சொல்றார். ஸ்ரீ நம்ம தேசிகன் என்ன சொல்றார், கச்சிதனில் கண் கொடுக்கும் பெருமாள் வந்தார் அப்படின்னு வாழி திருநாமத்துல சொல்றார். அத்திகிரி மகாத்மியத்திலையும் சொல்லியிருக்கார். இப்படி இந்த மாதிரி வரதனும் ஆழ்வானும் ரெண்டு பேருக்கும் நடந்த சம்பாஷணையை ராமானுஜர் காதுல விழுந்துடுத்தோ. உடனே அவர் அங்கேருந்து வர்றார், ரொம்ப வருந்துறார். அதாவது பெரிய நம்பிகள் பரமபதிச்சுட்டார், தாம் அந்த கண்களுக்கு இழக்கவும் காரணமா இருந்த பரமசத்ரு அந்த நாலூரான். அப்படி இருக்கிற பொழுது அந்த நாலூரானுக்கோசரம் கேட்டிருக்காரே அப்படின்னுட்டு சத்ருவுக்கு கூட தன்னுடைய கருணையை காமிச்சிருக்காரே அப்படின்னு நினைக்கிறார் ராமானுஜர். அதுவும் எப்படியா, அசுரர்கள் பல பேர் தீய குணங்களாக இருந்தாலும் எம்பெருமான் தன்னுடைய தயை குணங்களை காமிக்கலையாம். தன்னுடைய அருங்குணங்களை அந்த அசுரர்களுக்கு காட்டாம இருந்ததுனால அதனால வருத்தம் கொண்ட அந்த அருங்குணங்கள் தான் வளரணும் அப்படிங்கிறதுக்கோசரம் எம்பெருமானை ஏமாத்திட்டு கூரத்தாழ்வானுடைய திருவுள்ளத்துல வந்து ஒளிஞ்சு உட்கார்ந்துட்டு இருக்கான். அப்படி எல்லையற்ற வளர்ச்சி பெற்று விளங்கினவர் அந்த கூரத்தாழ்வார். அவருடைய ஆத்ம குணங்களை பொலிய செய்தது அப்படின்னு பெரியோர்கள் சொல்வார். இப்படி ஆத்ம குணங்கள் அனைத்தும் கொண்ட அந்த கூரத்தாழ்வான் அசாதாரண ஆத்ம குணங்களால பொலிந்த கூரத்தாழ்வான் அப்படின்னு ராமானுஜரே போற்றியிருக்கார். இப்படி திவ்ய கண்களை பெற்ற உடனே கூரத்தாழ்வாரும் என்ன பண்ணினார், ராமானுஜர்கிட்ட வரதன் தன்னையும் தேவரீரையும் காணும் திவ்ய கண்கள் தந்தான் அப்படின்னு ரொம்ப சந்தோஷமா விண்ணப்பிக்கிறார். அதுக்கு அடையாளமா வரதனோட திருமேனியில என்னென்ன பீதாம்பரம் தரிச்சுட்டு இருக்கான் வரதன், என்னென்ன திருவாபரணங்கள் தரிச்சுட்டு இருக்கான் அப்படிங்கிறதையும் ராமானுஜருடைய உருவ கோலம் எப்படி இருக்கு அப்படிங்கிறதையும் அந்த ஞான கண்ணால காண்றத அப்படியே ராமானுஜர்கிட்ட சொல்லியிருக்கார். ராமானுஜருக்கு ரொம்ப சந்தோஷம். அது மட்டும் இல்ல, வரதன் தந்த வரத்தினால திருக்கோட்டியூர் நம்பிக்கிட்ட ராமானுஜர் குருவின் வார்த்தையை மீறினால் நரகம் கிட்டும் அப்படின்னு சாபம் பெற்றிருந்தார் இல்லையோ. இப்போ கூரத்தாழ்வானுடைய துவக்கு கிடைச்சதுனால நமக்கு அந்த சாபமும் ஒழிஞ்செடுத்தோ அப்படின்னு நினைக்கிறார். தமது சீடரோட சம்பந்தத்தினால குருவோட சாபம் ஒழிஞ்சு நமக்கு அந்த நிம்மதி கிடைச்சது அப்படின்னு ஆனந்தமா ஆரவாரமா இருக்காராம் ராமானுஜர். கூரத்தாழ்வான் ராமானுஜரை உய்விச்சிருக்காருன்னு அர்த்தம். நல்ல குரு சீடரை உய்விக்கிறது உலக வழக்கு தான். ஆனா நல்ல சீடர் குருவை உய்விச்சிருக்காரே, அதற்கு உதாரணம் நம் கூரத்தாழ்வான் தான். அதே மாதிரி ராமானுஜருக்கு முந்தி இருந்த ஆச்சாரியர்கள் அவரோட திருமுடி சம்பந்தத்தாலையும், ராமானுஜருக்கு பின் உள்ள ஆச்சாரியர்கள் அவருடைய திருவடி சம்பந்தத்தாலையும் மோட்சம் பெற்றிருக்கா. இப்படி தன்னுடைய சீடர்களோட ஆச்சாரியர்களுக்கு மோட்சம் அளிக்க வல்ல ராமானுஜர் தன்னுடைய சீடராகிய கூரத்தாழ்வானின் சம்பந்தத்தால மோட்சம் தமக்கு உறுதியாயிற்று அப்படின்னு நிச்சயமா தெரிஞ்சுட்டோம். அப்பேற்பட்ட அந்த கூரத்தாழ்வானோட மகிமைய என்னன்னு வர்ணிக்கிறது, எப்படி வர்ணிக்கிறது? இவரை அறிய அறிய என்னுடைய அறியாமை உணர்றேன் நான் அப்படிங்கிறார். இப்போ ஏற்பட்ட இந்த கூரத்தாழ்வானின் பெருமைக்கு வேற ஏதான உதாரணம் சொல்ல முடியுமோ? ஒருவராலையுமே சொல்ல முடியாது. அவர் ஏற்கனவே முக்குறும்பு அறுத்தவர். அப்பேற்பட்ட Koorathazhwar. அது எப்படி இருக்கான், ராமாவதாரத்துல லக்ஷ்மணன் தனக்கு கைங்கரியம் பண்ணினத தான் திருப்பி பண்ணணும்னு கிருஷ்ணாவதாரத்துல பலராமனுக்கு தம்பியா இருந்து கைங்கரியம் பண்ணியிருக்கார். அதே ராமன் திருப்பியும் இளையாழ்வானுக்கு கைங்கரியம் பண்றதுக்கோசரம் இந்த கலியுகத்துல கூரத்தாழ்வானா அவதரிச்சிருக்கார் அப்படின்னு பெரியோர்கள் பணிப்பர். இப்படி எம்பெருமானார் ராமானுஜர், எம்பெருமானாரும் ராமானுஜர் அப்படின்னா ரெண்டும் ஒண்ணுதான். இப்படி அவர் இருந்துட்டு இருக்கிற பொழுது கூரத்தாழ்வான் பஞ்சஸ்தவம் அப்படின்னுட்டு 5 ஸ்தவங்கள் அருளி செஞ்சிருக்கார். ஸ்ரீ வரதராஜஸ்தவம், ஸ்ரீ வைகுண்டஸ்தவம், அதிமானுஷஸ்தவம், சுந்தர பாகுஸ்தவம், ஸ்ரீஸ்தவம் இப்படின்னு பஞ்சஸ்தவங்களும் ரொம்பவும் அற்புதமான வேதத்துல மற்ற பேர் என்னென்ன வாதங்கள் பண்ணினாலும் அது எல்லாத்துக்கும் இதுல நமக்கு பதில் கிடைக்கும். அப்பேற்பட்ட ஸ்தவங்கள். அது எப்படின்னா வேத மாதாவோட திருமாங்கல்யம் அப்படின்னு போற்றப்படுறது அந்த பஞ்சஸ்தவங்களும். இப்படி கூரத்தாழ்வாரோட பஞ்சஸ்தவங்களும் அவர் எப்படி திவ்ய கண்கள் பெற்றாரோ அத மாதிரி திவ்யமான ஸ்தவங்கள் எல்லாமே. அது கூரத்தாழ்வானுடைய தை அஸ்தம் அந்த நாளன்னைக்கு, திருநாள் அன்னைக்கு, அவருடைய திரு அவதார தினத்தன்னைக்கு வேதத்தை ஒரு கொடியாகவும் அந்த கொடிக்கு இந்த பஞ்சஸ்தவங்களும் மாங்கல்யம், எப்படி ஒரு ஸ்திரீ கல்யாணமான ஸ்திரீக்கு அந்த மாங்கல்யம் எப்படி பெருமையை கொடுக்குமோ, எப்படி மகிமையை கொடுக்குமோ, எப்படி மங்களத்தை கொடுக்குமோ அந்த மாதிரி இந்த 5 ஸ்தவங்களும் வேதத்துக்கு மாங்கல்யமா இருக்கு அப்படின்னுட்டு அந்த பஞ்சஸ்தவத்தையும் Koorathazhwar அருளி செஞ்சிருக்கார். இந்த நாள் அன்னைக்குத்தான் நமக்கு 4000 திவ்ய பிரபந்தங்களையும் ஆரம்பிக்கும் தருணம். அந்த கூரத்தாழ்வனுடைய தை அஸ்தத்திலிருந்து தான் நாமும் 4000 திவ்ய பிரபந்தங்களையும் சேவிக்கிறதுக்கு ஆரம்பிப்போம். அப்பேற்பட்ட உயர்ந்த பஞ்சஸ்தவங்களை கொடுத்த கூரத்தாழ்வாருடைய இந்த திரு அவதார தினத்தை நம்மளும் அவருடைய ஸ்லோகங்களை சொல்லி ஆத்மார்த்தமா நாமும் அவரை வணம் சேவிப்போம். கூரத்தாழ்வாருடைய அருள் நம் எல்லாருக்கும் கிட்டும். கவிதார்க்கிக சிம்ஹாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ.